ம் என்ன செஞ்சாலும் அமைதியாக இருக்கு பாருங்க. மெலிஞ்சு போச்சு. சரி, இங்கே தான் இருக்கேன்ப்பா. போதுமா? ம் போதுமாடி தாங்க குட்டி. பிள்ளைகளை கூட தொட்டியில் தாளாட்டி தூங்க வச்சிடலாம் போல். சொகுசு கேட்குது, சொகுசு. ம் ம் பூனைகளுக்கெல்லாம் இந்த இந்த இடத்துல அப்படியே மசாஜ் பண்ணால் நல்லா சுகமாக இருக்கும் அவங்களுக்கு. நல்லா தூங்குவாங்க, சுகமாக கொடுப்பாங்க. சின்ன பிள்ளைகளுக்கு தலையை கோதி விட்ட மாதிரி. ம் தாய் பூனை அப்படியே வருடி விடும்ல, அது மாதிரி தான் அவங்க தாய் மாதிரி கேட்குறாங்க, எதிர்பார்க்குறாங்க. அன்பாக இருக்கணும், கொஞ்சணும், கெஞ்சணும். ஏண்டா? ம் ம் அவனுக்கு குட்டி பூனைக்கு தடவி விட்றேன், கையை பிடிச்சி தடுத்து விடுது. நீ அவனுக்கு செய்ய வேணாம், எனக்கு பண்ணுண்டு. ரெண்டு பிள்ளைகளுக்குள்ளே சண்டை நடக்கிற மாதிரி. அம்மா நீ எனக்கு பாரும்மா, அம்மா நீ எனக்கு பாரும்மான்ற மாதிரி. பொசசிவ். ஏண்டா ஏண்டி தாங்க கோட்டியே ஏதாவது சொல்லுதா பாருங்க, அப்படியே கொடுத்துக்கிட்டு உட்காந்துரு. வா போதும் போ. தூங்கிச்சா? செல்லக்குட்டி செல்லக்குட்டி செல்லக்குட்டி, தூங்கி எந்திக்கிறியா? டேய் குட்டி பயலே, ஏ வா. கோவிச்சிட்டு போய் உக்காந்துருக்க, இங்கே வா. அம்மாட்ட வாடி தங்கம்.
சப்பா. எங்கள் வாடி தாங்க குட்டிமா. தூங்கிச்சா? கோச்சிட்டு உட்காந்துக்கா. சரி தங்கம், சரி ரெஸ்ட் எடுங்க. ம், என்னடா எந்திரிச்ச உடனே முழிச்சு பார்க்குற? சரி ரெஸ்ட் எடுங்க. ஓகேயா? ஏன் நாக்கு கடிச்சிக்கிட்டு இருக்கு உள்ளதெல்லாம்? சளி பிடிச்சிருக்கு அவனுக்கு.